Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, மித்ரன் அண்ணன் கூட்டிட்டு திருத்தணி போக போறோம். ஏன்னா அவனுக்கு வந்து பிறந்ததுல இருந்தே வந்து பிறந்த முடி கொடுக்கல. ஸோ அவனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக திருத்தணி போக போறோம். இந்த vlog ஃபுல்லாக தான் இருக்க போது, மறக்காம ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டைம் ஆச்சு, சீக்கிரம் வா, எட்டு மணி ஆச்சுல்ல.
இவ்வளோ நேரம் கிளம்பி இருந்துட்டு இறங்கும் போது டைம் ஆச்சு.
என்னது இது? குடு, அம்மா கிட்ட குடு, குடு, காசு குடு, குடு.
கிரண்,
வெளியே போகணுமா?
இது இருக்காதா இன்னைக்கு?
ஓ, எவ்வளோ முடி பார்த்தீங்களா? இது வந்து இவ்வளோ தூரம். அப்பா எங்கம்மா? அப்பா எங்க? என்னாச்சு? நாக்குல என்ன? மித்ரன் எழுந்துரு, எழுந்துரு. என்ன எழுந்துக்க மாட்டியா? என்னடா லிப்ஸ்டிக்லாம் உன் கணத்துல ஒட்டிடுச்சு.
நாங்கள் ஒரு வழியாக திருத்தணி ரீச் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டோல்கேட் இருந்தது. அங்கே பே பண்ணிவிட்டு போயிட்டோம். நாங்கள் போனது வந்து சண்டே. சரி ஓகே, சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். பட் சரியான கூட்டம். போகிற வழி எல்லாமே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ எங்களுக்கு தெரியாது ரொம்ப ரஷ்ஷாக இருக்குமேன்னு. ஆனால் சரியான ரஷ்ஷுங்க. போகிற வழியில் வந்து ரொம்ப அழகாக இருந்தது மலை. நான் ஃபஸ்ட் டைம் திருத்தணி போகிறது, ரொம்ப அழகாக இருந்தது. போகிற வழியிலேயே கோவில் கோபுரம்லாம் நான் தெரிஞ்சுது, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ஒரு வழியாக போய் கார்லாம் பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு அங்கே எங்கே மொட்டை அடிப்பாங்க அப்படின்றது நாங்கள் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேஸில் சொன்னாங்க. அங்கே போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு போய் மொட்டை அடிக்க போயிட்டோம் நாங்கள்.
போய் எடு, எவ்வளோ?
வீடு நைஸா போய் வாங்கிட்டேன்.
என்ன மித்ரன், இந்த முடியோட வீடியோ எடுத்துக்கலாம் லாஸ்டா. மித்ரன்,
நாங்கள் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். ஐயோ குழந்த பயங்கரமாக அழ போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தோம். ஏன்னா இதுதான் அவனுக்கு ஃபஸ்ட்டு மொட்டையே, பிறந்ததுலேருந்து அடித்ததே இல்லை. ஆனால் நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஆனால் அமைதியாக க்யூட்டாக உட்காந்துட்டு இருந்தான். எங்களுக்கே ஷாக்கிங்காக ஆயிடுச்சு, என்னடா இது அழ கூட இல்லை. அங்கே நிறைய பேர் இருக்கவே க்ரௌடில் வந்து அவன் என்ன ஆச்சுன்னு அவனுக்கே தெரியல. ரொம்ப அமைதியாக உட்காந்துட்டு இருந்தான். ஏ ஒரே வழியாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. எந்த அடமும் பிடிக்காம அமைதியாக இருந்தாலே.
மித்ரன், என்னதுமா இது? என்னது இது?
எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, நீயும் போயிட்டு கொஞ்சோண்டு முடி கொடு அப்படின்னு சொன்னதுனால நானும் நுனி முடி கொஞ்சமாக கொடுத்தேன். பட் அவங்க கொஞ்சம் நிறையவே கட் பண்ணிட்டாங்க. மித்ரனுக்கு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு மொட்டை அடித்ததில் வந்து சந்தனம்லாம் அடிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அங்கே சந்தனம் அடிக்கிறதுக்குன்னே சில பேர் இருந்தாங்க. ஸோ மொட்டையில் சந்தனம் அடிச்சுட்டு பட்டை போட்டு குங்குமம் போட்டு வச்சாங்க. நான் எல்லோ கலர் ட்ரெஸ் தான் மித்ரனுக்கு எடுத்துகிட்டு போனேன். பார்த்தா மண்டைக்கும் சட்டைக்கும் மேட்சிங்காக இருந்தது. அந்த அடிக்கிற வெயிலுக்கு கண்ணு கூசிடுச்சுங்க, அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருந்தது. அப்புறம் பட்டை அடித்து குங்குமம் போட்டு வச்சாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தான். நீங்களே பாருங்களேன்.
மித்ரன்.
என்னம்மா இது மண்டையில போட்டு வர்றேன்.
ஆ.
குரங்கு பார்க்கலாம்.
சொல்லுங்க. சூர்யா.
வீட்டை பண்ண கூட மாட்டாங்க. மித்ரன்
மித்ரன்.
மங்கி பார், பட்டு மங்கி பார். ஏய் கிளாப் பண்றாங்க. அங்க பாரு, மங்கி பாருமா. ஏய்
சிரிக்கிற வேற.
மித்ரன்.
எங்க?
ஆமா.
தள்ளி விட்டாரா அவங்க?
சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே நாங்கள் கிளம்பிட்டோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய்.